ஹாய் மக்களே, welcome to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான ரொம்ப ஃபேவரட்டான டிஷ் தான் செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. mutton நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெங்காயம் பத்து, அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் தக்காளி ஒன்று குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அது சேர்த்த பின்னாடி அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் கல்லுப்பு போட்டிருக்கேன், நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் இது நல்லா குக் ஆகணும்ல, அதுக்காக ஒரு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை விசில் போட்டு ஒரு அஞ்சு விசிலுக்கு வச்சுக்கிட்டேன் மட்டனை. உங்கள் mutton எப்படி இருக்கோ அதை பொறுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்துச்சு, அதனால ஒரு அஞ்சு விசில் வைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். நம்ம இதை இப்போ வச்சுட்டு சைட்லேயே ஒரு சூப்பரான சுக்கா மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகா, பட்டை ஒன்று, அப்புறம் மிள இது அதனால கிராம்பு கிராம்பு ஒரு துண்டு ஒரு ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் மல்லி ஒரு ஸ்பூன், மிளகு கொஞ்சம், அப்புறம் பெருஞ்சீரகம் கொஞ்சம், அப்புறம் சின்ன சீரகம் கொஞ்சம். இதெல்லாம் வெறும் வடைச்சட்டியை நல்லா சூடாக காய வச்சுட்டு எண்ணெயே சேர்க்காம ட்ரையாகவே நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம், நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த மல்லியெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அது நல்லா வ அது வறுத்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லா மணம் வரும். அந்த மாட்டை நல்லா வறுத்து எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா வறுத்துக்கோங்க. சூப்பராக வறுத்து எடுத்தாச்சு, போதும். இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அர அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்க. நம்ம நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டா இந்த மாட்டை தான் இருக்கும் பொடி. இதை நல்லா பொடி பண்ணிட்டு இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மட்டனும் அஞ்சு விசில் வச்சிருந்து சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு. இந்த இதில் போதும். இதில் இருக்க தண்ணி நம்ம சுக்கால ஊற்றி நம்ம நல்லா குக் பண்ண போகிறோம். அப்படி எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் சூப் மாதிரி குடிச்சிக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறையா போட்டால் தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும். அதனால் கடுகு பொரிஞ்சோடனே ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். இந்த சுக்காவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்தாதான் இந்த சுக்காவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் நல்லா நிறையா சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்தெல்லாம் எடுத்து சாப்பாட்டில் இல்லை பிணைஞ்சு சாப்பிடையில சூப்பராக இருக்கும். அதனால தான் வெங்காயம் நிறையா சேர்த்துக்க சொல்கிறேன். இது நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு mutton பவுடர் இருக்கும்ல, இல்லை வீட்டிலேயே அரைச்சது இல்லை கடையில் வாங்கினது. இங்கே பாருங்க, நம்மளோட mutton எப்படி சூப்பராக வெந்து வந்திருக்குங்க.
இந்த மாதிரி அமுக்குனா நல்லா பஞ்சு பஞ்சா வெந்து வர மாட்டேன் நல்லா எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட வெங்காயம் நல்லா வதங்கி வச்சோடனே mutton பவுடர் இருக்கும்ல, வீட்டில் அரைச்ச mutton பொடி இல்லைன்னா கடையில் வாங்கின mutton பொடி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. காரம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. நான் காரம் கம்மியாக வேணுங்கிறதுக்காக தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு நான் சேர்க்கலை, ஏன்னா மட்டன்லேயே உப்பு சேர்த்தாச்சு, அதனால இப்போ உப்பு வேணாம். அதுக்கடுத்து நம்ம அரைச்ச பவுடர் நம்ம ரெடி பண்ணோம்ல சுக்கா பவுடர், அந்த இதையும் சேர்த்துக்கலாம். அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க ஸ்லோவா. இப்போ நம்ம வடிச்சு வச்சிருக்கோம்ல mutton வேக வச்சது, அந்த தண்ணி பாக்கி இருக்கட்டும், மட்டனை மட்டும் சேர்த்து அந்த ஆயிலே நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா கைவிடாம கிளறிக்கோங்க. இப்போ இதுல இருக்க மசாலாலாம் நம்மளுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அதனாலதான் நம்ம mutton வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணி நான் ஒரு மூணு கரண்டி வச்சுக்கிறேன். மிச்ச தண்ணி இருந்தால் சூப்பாக குடிச்சுக்கோங்க, சூப்பர் டேஸ்டாக இருந்துச்சு. இதையும் நல்லா சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு உப்பு இல்லை காரம் ஏதாச்சும் கம்மியாக இருக்கா சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளுக்கு காரம் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போதான் கொஞ்சம் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. நம்மளுக்கு சுக்காவாக ரெடி ஆகணும், அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் இது நல்லா சுண்டணும். அதனால ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு மறுபடியும் இந்த தண்ணியெல்லாம் சுண்டுறதுக்கு ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாருங்க, நம்மளோட mutton sukka எப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பரா ரெடி ஆகி வந்திருக்கு. இதை நல்லா இன்னும் சுண்ட சுண்ட ட்ரை பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே சுக்கா மாட்ட வரணும். அப்பதான் இந்த டிஷ்ஷே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் கிளறிட்டே இருக்கணும், அதுதான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரான வேலை இந்த டிஷ்ல. கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது சப்பாத்தி, இட்லி, ஆஹ் சூடான சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் உங்க வீட்டுல இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் இந்த ரெசிபி செய்யறதுல டவுட்டா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. சூப்பரான சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.